இன்று செப்டம்பர் திங்கள் பதினஞ்சாம் தேதி தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று போற்றப்பட்ட பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள். தமிழக அரசியலில் வெற்றி கோட்டை தொட வேண்டுமென்றால் அறிஞர் அண்ணாவை முன்னிறுத்தாமல், அவரை புகழ்ந்து போற்றாமல் அரசியலில் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறார் நடிகர் விஜய் என்றுதான் சொல்ல தோன்றுகின்றது. இன்று தன்னுடைய எக்ஸலத்தில் அறிஞர் அண்ணாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறியிருக்கும் விஜய் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தமிழக அரசியலில் சுயமரியாதை திருமணத்தை அரசியல் சட்டபூர்வமாக்கியது, மெட்ராஸ் மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்தது, தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழிக் கொள்கை செயல்படுத்தியது போன்ற புதிய வரலாறு படைத்த அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் அவருடைய பணிகளை போற்றி மகிழ்வோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார் நடிகர் விஜய். அவருக்கு நம்முடைய நன்றியும் வாழ்த்துக்களும். ஓகே, இப்போ அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறது என்று தொடர்ந்து சொல்ல தொடங்கி கூறி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்தா சிரிப்பாகத்தான் இருந்தது. திமுக என்பது ஒரு பறந்து விரிந்த ஆலமரம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்பது இப்பொழுதுதான் துளித்திருக்கும் செடி. அந்த செடியை பார்த்து ஒரு மிகப்பெரிய ஆலமரம் பயப்படுதான். அது போலதான் இருக்கிறது இவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. விஜயை பார்த்து திமுகவுக்கு பயம் இல்லை. ஓகேயா, திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் என்று கூறியவர்களெல்லாம் போன இடம் தெரியல. அதனால நடிகர் விஜயும் கூட திராவிட இயக்க சித்தாந்தத்தை பின்பற்றுகிறார் என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறியிருக்கிறார். அதே போல திமுகவின் கொள்கையை அடியொற்றி அவர்களுடைய பேச்சுக்களும் அவருடைய கொள்கைகளும் இருப்பதாகவே நினைக்க தோன்றுகிறது. ஓகேயா, இன்று இன்னொரு முக்கியமான நாளாக இருக்கிறது. அதாவது மலையாள பெருமக்களின் திருவிழாகிய ஓணம் திருவிழா இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் மலையாள சகோதரர்களுக்கு நம்முடைய இனிய ஓணம் திருவிழா நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு என்ன பேச போகிறோம்னாக்கா, கமெண்ட் ஷோ. அதாவது நம்ம தனலாபம் புகழ் வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியார அளிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது கோயம்புத்தூரில் மிக பிரபலமாக நிறுவனமாக, அதாவது ஹோட்டலாக இருக்கக்கூடிய அன்னபூர்ணா ஹோட்டலின் உரிமையாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். அவருக்கு ஜிஎஸ்டி கூட்டத்தில் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் என்று தொழிலதிபர்கள் அழைச்சிருக்காங்க. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட திரு ஸ்ரீனிவாசன், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர், தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்கார். அவரும் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஜிஎஸ்டி வரியை இல்லாம ஆக்கணும், ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும் அப்படின்லாம் அவர் சொல்லலை.
நீங்கள் வந்து கா ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வரி போடுறீங்க, காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வரி போடுறீங்க. ஏன்னா அப்புறம் பேக்கரி ஐட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பன்னுக்கும் சாதா பன்னுக்கும் ஜிஎஸ்டி இல்லை, க்ரீம் பன்னு பார்த்தா பதினெட்டு பர்சன்ட் போடுறீங்க. இன்னும் பேக்கரி ஐட்டத்துக்கெல்லாம் மற்ற ஐட்டத்துக்கெல்லாம் பார்த்தா இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் டேக்ஸ் போடுறீங்க. அதனால் சிஸ்டம் வந்து திணறுது, அதாவது கம்ப்யூட்டர் வந்து திணறுது. அதே போல் ஒரு ஃபேமிலி சாப்பிட வந்தாங்கனாக்கா ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான டேக்ஸ் இருக்கனால அவங்களும் கொஞ்சம் சங்கடப்படுறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா டேக்ஸை குறைக்க தேவையில்லை, எல்லாத்துக்கும் காமனாக உயர்த்திடுங்க, ஒரே ஒரே மாதிரி ஒரே ஸ்லாபை வச்சிருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து வந்து வஞ்ச புகழ்ச்சியாக சொன்னாரா இல்லை சும்மா அவர், ஏன்னா அவர் வந்து வாங்க தான் போகிறாரு, அவர் ஒரு முதலாளி, அவர் பணத்தை வாங்கிட்டு பொருளை கொடுக்க போகிறாரு. அதனால் வந்து அவர் டேக்ஸ் அதிகப்படுத்துறதுனால வந்து அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் அவருடைய நிறுவனத்தில் போய் உணவருந்தக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண அடித்தட்டு மக்களோ நடுத்தர மக்களோ கிடையாது. High class middle high high level middle class, upper level middle class, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹை கிளாஸ் பீப்புள் தான் அங்கே போய் சாப்பிட போகிறாங்க. ஏன்னா அந்த உணவுப் பொருட்களுடைய விலையெல்லாம் அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அவர் சொன்னதில் எந்த விதமான தவறும் இல்லை, அவருடைய கருத்தை சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார். அதை ஆமோதித்து தான் அங்கே கூடியிருந்த அனைத்து தொழிலதிபர்களும் அந்த தொழில் நிறுவன உரிமையாளர்களும் கைத்தட்டி வரவேற்றிருக்கிறார்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆயிடுச்சு அவருடைய வீடியோ. இதை கண்டு பொறுக்க முடியாத நம்ம வானதி ஸ்ரீனிவாசனும் நிர்மலா சீதாராமனும் அவரை மிரட்டி பணியை வச்சு தான் அவரை கூப்பிட்டு தனி அறையில் மன்னிப்பு வச்சிருக்காங்க. அது சம்பந்தமாக நம்ம வானதி ஸ்ரீனிவாசன், தனலாபம் புகழ் வாணி வானதி ஸ்ரீனிவாசன் பாருங்களேன், அவர்கிட்டயே தேர்தல் நிதி வாங்கி எலெக்ஷனில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுவிட்டு அவருக்கே ஆப்படிச்சிருக்கு இந்த அம்மா. பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க. அன்னபூர்ணா ஹோட்டல்ஸ் நிறுவன சீனிவாசன் எனக்கு தொடர்ச்சியாக ஃபோன் செய்தார். நான் தப்பாக பேசிவிட்டேன், அமைச்சரிடம் மன்னிப்பு கேட்பது நேரம் கொடுங்கள் என்று கேட்டார். ஹோட்டலுக்கு வந்த சீனிவாசன், நான் பேசியது தவறு, தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திவிட்டேன், உங்கள் மனது புண்பட்டிருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். அப்படி பேசிட்டு போன சீனிவாசன் என்ன பண்ணியிருக்கார், தொடர்ந்து இவரு மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சிருக்காராம். நான் தெரியாமல் பேசிட்டேன், ஏன்னா என்னால் தப்பாக பேசிட்டேன்னு தோணுது, நான் வந்து அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாராம். தொடர்ந்து ஃபோன், அதனால தான் அவங்க ஹோட்டலுக்கு வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு டைம் கொடுத்தாங்களா, ஹோட்டலில் வந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்காராம். சரி, அவர் ஒரு பெருந்தன்மையாக வந்து தானாக முன் வந்து மன்னிப்பு கேட்டால் வச்சுப்போம், நீங்கள் மிரட்டவே இல்லை, அவராக வந்து மன்னிப்பு கேட்டால் கூட அதை எதற்காக வீடியோ எடுத்து நீங்கள் வெளியிடணும்? உங்களுடைய ஈனப்புத்தியை காமிச்சிட்டீங்கல்ல, அவ்வளோ ஒரு அகங்காரம், ஆணவம். ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் உடல் மொழியெல்லாம் பார்த்தாக்கா நமக்கெல்லாம் கோவம், கடும் கோபம் வரும். அவ்வளவு திமிர்த்தனமான உடல் மொழியாக வந்த அந்த அம்மாவோட உடல் மொழி. தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ள நிவாரணத்தை பார்வையிடாம அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து உண்டியலில் காசு போட்டவங்களுக்கெல்லாம் சொன்னிச்சு, உண்டியலில் காசு போடாங்க, தட்டில் காசு போடுங்க அப்படின்னு ஐடியா கொடுத்து போனுச்சு. இவங்க தமிழ்நாடு அரசுக்கு செல்ல வேண்டிய வரி வருவாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து தட்டில் போட்டு ஐயர் கொடுக்கணுமா. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து ஜிஎஸ்டி வரியை மட்டும் எக்கச்சக்கமாக வச்சு மக்களை சாவடிப்பாங்களாம். இதை பற்றி ஒரு நல்ல ஒரு கருத்து சொன்ன ஒரு தமிழ்நாட்டின் முக்கிய தொழிலதிபராக கோயம்புத்தூரின் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய அன்னபூர்ணா நிறுவனத்தின் உரிமையாளரை அவரை கூப்பிட்டு அசிங்கப்படுத்திருக்கீங்க மன்னிப்பு கேட்க வச்சு. இதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஒரு கேவலப்படுத்தியது போல்தான் அவர்கள் தமிழ்நா தமிழக மக்கள் உணர்கிறார்கள். அதனால் வர்ற தேர்தலில் சிறப்பாக செய்வாங்க, நிச்சயமாக வச்சு செய்வாங்க. ஏற்கனவே பாஜகவோட வளர்ச்சி தமிழ்நாட்டில் கிளுகிழு தான் இருக்குது. அண்ணாமலை வேணால் சொல்லிக்கலாம், நாங்கள் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படி இப்படின்ட்டு.
இப்படி ஒரு மன்னிப்பு தன் தனியார் ஸ்ரீனிவாசன் மன்னிப்பு கேட்ட பிறகு நம்ம அண்ணாமலை வேற போட்டி போட்டுட்டு அவர் வேற நான் வந்து தமிழ்நாடு பாஜகவின் சார்பாக ஸ்ரீனிவாச அண்ணாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்லாம் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. இதை பற்றி நம்ம வாசகர்களுக்கெல்லாம் என்னென்ன கமெண்ட் சொல்லியிருக்காங்க கொஞ்சம் பார்ப்போமா? மாதப்பன் வேல் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் மன்னிப்பு கேட்டு இன்னும் உயர்ந்த மனிதராகிவிட்டார். அவரை மன்னிப்பு கேட்க வைத்ததன் மூலம் நீங்கள் இன்னும் இன்னும் சிறுமையை கேவலப்பட்டுத்தான் போகிறீர்கள். ம், சரியா சொல்லியிருக்காரு. தியாகராஜன் சாந்தி, தமிழ்நாட்டு மக்கள் நம்பிவிட்டார்கள். வானதி நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டு மக்களை பீடாவாயன்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக எதை சொன்னாலும் நம்புவார்கள் என்று இந்த மாதிரி பாஜக தமிழ்நாட்டில் நடந்து கொள்வதால் தான் தமிழ்நாட்டில் பாஜக வளர்வதே இல்லை, வளரவும் வளராது. தியாகராஜன் சாந்தி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றன், அதிகாரம் வலிமையானது, அதுவும் எலெக்ஷனே பார்க்காமல் கையில் வந்த அதிகாரம் மிகவும் வலிமையானது. ஆமாம், இந்த அம்மா வந்து எலெக்ஷன் தேர்தலில் போட்டிட்டு வெற்றி பெற மாட்டாங்க. மக்கள் கேட்டாக்கா என்கிட்ட தேர்தலில் போட்டிடுறது செலவு பண்ணுறதெல்லாம் கையில் கையில் காசு இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் இவங்க தான் இந்தியாவின் நிதியமைச்சராக நியமிக்கப்படுவார்கள். நியமனத்திலே வந்ததுனால மக்களை சந்தித்து ஓட்டு வைக்கணும் இதெல்லாம் கிடையாதுல்ல. அதனால திமிரு, ஆணவம், அந்த பேச்செல்லாம் பார்த்தாக்கா யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வளோ ஒரு திமிர்த்தனமாக தான் பேசுவாங்க. செல்லப்பா செல்லப்பா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக பொய் பேசுவோருக்கு புரிதல்லவே, அவங்க வந்து என்னைக்கு உண்மையை பேசியிருக்காங்க, எப்போதும் பொய் தானே பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏ அதுக்கப்புறம் சந்திரகுமார், தானாக முன்வந்து என்று அவர் சொன்னால் நம்பலாம், நீங்கள் சொல்வதுதான் உறுத்தலாக இருக்கிறது. ஆமாம், தானாக முன்வந்து அவர் ஒன்றும் தப்பாக ஒன்றும் பேசலையே, அவர் ஏன் தானாக வந்து முன்வந்து மன்னிப்பு கேட்க போறாரு? இவங்க அவ்வளோ அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா, அவர் வேற எக்ஸாம் எடுத்துக்காட்டுக்கு இந்த அம்மாவை பற்றி பேசிட்டாரு. ஏன்னா நம்மள்ட்ட தேர்தல் வாங்கி போட்டிட்டு தானே இந்த வானதி சீனிவாசன் அப்படின்ற அடிப்படையில் இந்த அம்மா எம் எங்கள் தொகுதி எம்எல்ஏ வானதி அவங்க அடிக்கடி இது கடைக்கு வருவாங்க, வந்து ஸ்வீட் சாப்பிடுவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, காரம் சாப்பிடுவாங்க. ஆனால் பில்லு கொடுத்தா மட்டும் இதுனா அஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் அப்படிலாம் வந்து சண்டை போடுவாங்க அப்படின்ட்டு ஒரு உரிமையாக சொல்லிட்டாரு. ஆனால் இது அவங்களுக்கு அப்படியே என்னடா அது நம்மளை மானத்தை வாங்கிட்டாரு அப்படின்னு நம்ம காண்டாயிட்டாங்க. அப்புறம் பாருங்க, மனோகர் தேவராஜன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு மற்றும் பதிலடி அங்கு நிர்மலாவின் கூட அமர்ந்திருந்த எம்எல்ஏ வானதியை தோல்வியடை செய்வதுதான். திமிர் பிடித்த அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக பாடம் புகட்ட வேண்டும். இனி நிர்மலா இப்படி கருத்து கேட்கும் கூட்டம் ஏதாவது நடத்தினால் வணிகர்கள் அதை புறக்கணிக்க வேண்டும். சூப்பராக சொல்லியிருக்காரு. ஆமாம், இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பிஜேபி சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா கொங்கு எங்கள் கோட்டை அப்படின்லாம் வாயடிச்சிட்டு இருப்பாங்க. நாகர்கோயில் தொகுதியும் கோயம்புத்தூர் தான் எங்களுக்கு சாதகமானது அப்படின்லாம் ஒரு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சம்பவத்தின் மூலமாக அன்னபூர்ணா என்பது கோயம்புத்தூர் மக்களின் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பெருமிதம், ஒரு கோயம்புத்தூர் இந்த மற்ற மாவட்ட மக்கள்லாம் கோயம்புத்தூர் போனாக்கா எப்படி அன்னபூர்ணா ஹோட்டலில் சாப்பிட்டு தான் வருவாங்க. சென்னையில் எப்படி சரவணபவன் ஃபேமஸோ அதே போல் கோயம்புத்தூர் பொறுத்தவரைக்கும் அன்னபூர்ணா அந்தளவுக்கு ஒரு ஃபெமிலியரான ஹோட்டலு. அங்கே சாப்பிட்றது வந்து ஒரு ஹை கிளாஸ் பீப்புள் எல்லாமே, இல்லை middle higher level middle class people கூட லைக் பண்ணுவாங்க, அங்கே போய் சாப்பிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட இடத்த அப்படிப்பட்ட நிறுவனத்துடைய அதிபரை வந்து அவமானப்படுத்தினால எம்எல்ஏ வானதி தோல்வி அடை கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் ஜெயிக்க முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு. கடந்த தேர்தலே பார்த்தீங்கன்னாக்கா கமல்ஹாசனோட ஒரு ஆயிரம் ஓட்டுகள் தான் அதிகம் வாங்கி ஜெயிச்சாங்க. வர இந்த தேர்தலெல்லாம் வெற்றி கனியெல்லாம் எட்டா கனி தான் அவங்களுக்கு. அப்புறம் பாருங்க, சிங்கராஜ் சிங்கராஜ் மிரட்டி வாங்கப்பட்ட மன்னிப்பான ஆணவ ஆணவவதி சீக்கிரம் மக்களால் அடக்கப்படும். வரி கொடுமையில் ஏழையின் ரத்தத்தை உறிஞ்சும் கொடுங்கோல் ஆட்சி தூக்கி எறியப்படும். மிரட்டி வாங்கப்பட்ட மன்னிப்பு ஆணவவதி சீக்கிரம் மக்களால் அடக்கப்படும். வரி கொடுமையில் ஏழை ரத்தத்தை உறிஞ்சும் கொடுங்கோல் ஆட்சி தூக்கி எறியப்படும், சிங்கராஜ் சொல்லியிருக்காரு. ஓகேயா? அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மயில் டோனதி ஸ்ரீ, he did not speak anything wrong, why he has to apologize அவர் கேட்டிருக்காரு. அப்புறம் திராவிட உதயா விசிகா அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எனது பணிவான வேண்டுகோள், சட்டமன்ற தொகுதியில் ஆயிரம் வேலைகள் இருக்கிறது, அதை விட்டுவிட்டு விரட்டுவது உருட்டுவதும் உங்களை ஓட்டு போட்டு வர வைத்து மக்களுக்கு நல்ல பாடம் புகட்டுறீங்க. இனி ஒரு காலங்களில் இது ஒரு இடத்தில் கூட தாமரை மலராதே, ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது, மக்களுடைய குமுறல் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குணசீலன் சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது உங்கள் குணம், மக்களை அடிமைப்படுத்தி பணிய வைப்பது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆதவன் தீட்சண்யா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரலாறு நெடுக மன்னிப்பு கேட்பதையே தொழிலாக கொண்டவர்கள் கட்சி முதன் முதலாக தன்னிடம் ஒருவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்துள்ளது. வரலாறு நெடுக மன்னிப்பு கேட்பதை தொழிலாக கொண்ட கட்சி முதன் முதலாக தன்னிடம் ஒருவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்துள்ளது. ஆமாம், இதில் வேற சொல்றாங்க, அந்த வானதி சீனிவாசன் அந்த இது அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் சீனிவாசன் கூட ஆர்எஸ்எஸ் குடும்பத்தை சேர்ந்தவர் தான், ஆர்எஸ் சப்போர்ட்டர்ஸ் தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒரு எல்லாருக்கும் பொதுவாக தொழில் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பேரை டேமேஜ் பண்ற மாதிரி அவர் ஆர்எஸ்எஸ் காரணம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, பெத்துசாமி ரகுபதி நாயுடு, எங்கள் சீனு அண்ணா மிகவும் யதார்த்தமானவர், இரக்கம் நிறைந்த மாமனிதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெகதீஸ்வரன் சேவே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் அவருடைய கருத்தை அவருடைய பாணியில் கூறினார். இதில் மன்னிப்பு கேட்க என்ன இருக்கிறது? அவர் பேசிய பிறகு என்ன நடந்திருக்கும், எதற்காக மன்னிப்பு கேட்க என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மக்கள் இருப்பதை நினைத்துக் கொண்டு இந்த அம்மா பேசிட்டு இருக்காங்க. ஜனநாயக நாட்டில் கருத்துரிமை என்பது மக்களின் அடிப்படை உரிமை என்று மேடைக்கு மேடம் கதை மேடைக்கு மேடை கதை கட்டுகிறார்கள். மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குவதாக கூறிக்கொண்டு மக்களின் கருத்துக்கும் உணர்வுக்கும் மதிப்பளிக்காமல் ஒரு அரசு இயங்குவது என்பது எந்த வகையான மக்களாட்சி என்பது புரியவில்லை. ஜெகதீஸ்வரன் சேவை சொல்லியிருக்காரு. அப்புறம் ஜீவன்ராஜ் மாரிமுத்து, கேட்ட கேள்விக்கு மேடையில் பதில் சொல்றதுதான் சிறந்த ஆளுமை. பதில் சொல்ல முடியாது என்றால் எதற்கு மேடை, கருத்து, கூட்டம் எல்லாம்? அந்த மன்னிப்பு உங்களை சுற்றியுள்ளவர்களை மட்டும்தான் சந்தோஷப்படுத்தும். வாழ்க ஜனநாயகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கோபி கோபி கிரிஷ் கோபி கிரிஷ் இதுக்கு பேர் தான் ஸ்டூபிட்னு ஆங்கிலத்தில் சொல்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாகராஜ், சீனிவாச சார் கேட்பதற்கு எல்லா உரிமையும் உண்டு. அவர் ஜிஎஸ்டி கட்டுகிறார். அதில் உள்ள குறையை சுட்டிக்காட்ட அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதற்கு அரசுக்கு நன்றி. மன்னிப்பு கேட்கும் அளவிற்கு அவர் எந்த தவறும் செய்யவில்லை. அப்புறம் பாருங்க, ரஞ்சித் குமார் சொல்லியிருக்காரு, மாதத்துக்கு ஒரு மீட்டிங் இப்படி நடந்தாலே போதும், யாரும் தமிழகத்தில் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. அதாவது என்ன சொல்றேன்னா, இப்படி ஒரு மீட்டிங் மாதம் ஒரு மீட்டிங் நடத்தீங்கன்னாக்கா பாஜக தமிழ்நாட்டில் வளரவே வளராது, நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன் போன்றவர்களை அவங்களே முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீனாட்சி சுந்தரம் மீனாட்சி சுந்தரம் அவர் சொன்னதில் தவறேதும் இல்லை. அவரது தொழில் உள்ள சங்கடங்கள் சங்கடங்கள் துயரங்கள், இடர்பாடுகள், ஜிஎஸ்டி விளைவுகளை சரியான முறையில் சரியான இடத்தில் சரியான நபரிடம் தெளிவாக்கியுள்ளார். இதில் அவர் மன்னிப்பு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் தன் துயரத்தை விட மற்றவர்களின் சார்பாக சொல்லியுள்ளார். மன்னிப்பால் அவர் கூறிய உண்மைத்தன்மை மறைந்து விடாதே. சரி, கரெக்ட். அப்புறம் அவர் தப்பாக எதுவும் கேட்கவில்லை. அவர் கேட்டது எல்லாமே மக்கள் கேட்க வேண்டிய விஷயத்தை அவர் கேட்டார். எல்லாம் இதான் சொல்லியிருக்காங்க. மன்னிப்பு கேட்க சத்தியமூர்த்தி மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு அவர் ஒன்றும் பேசவில்லை. ஜிஎஸ்டியில் அதில் உள்ள பிரச்சனை குறித்து கோரிக்கை வைத்தார், அவ்வளவுதான். அவர் எங்களிடம் மன்னிப்பு கேட்டார் என்றால் அது கேட்டு பெறப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். மன்னிப்பு ஏற்கப்பட்டது என்றால் அதை நீங்கள் அவர் பேசியதை தவறாகத்தான் எடுத்துக்கொண்டே அர்த்தம். இன்னைக்கு அவர் மன்னிப்பு கேட்டதுனால அவர் உயர்ந்து நிற்கிறார். அவர் வந்து அந்த அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மன்னிப்பு கேட்க வச்சுக்கல, இன்னைக்கு அவங்கள தான் இந்தியாவை காரி துப்புது. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இதை பற்றி. ஓகேயா? அப்புறம் செல்வம் ஜெகநாதன், அவர் கேட்டது ஒரு தப்பும் கிடையாது, அவர் கேட்டது நியாயமான கேள்வி. அப்புறம் எஸ் எல் கே வேலன், உண்மை பேசினால்தான் சங்கிகளுக்கு ஆகாதே, அதன் மறை மறைமுக மிரட்டலுக்கு அதுதான் மறைமுக மிரட்டலுக்கு பயந்து மன்னிப்பு நாடகம். ஹரி திருவேங்கடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக தமிழ்நாட்டில் ஓரளவு செல்வாக்கோடு இருப்பது கொங்கு பகுதியில் தான். அந்த கொங்கு பகுதியில் ஒரு தொழிலதிபர் இவ்வாறு செய்தது நிர்மலா சீதாராமனுக்கு வேண்டுமானால் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வானதி சீனிவாசனுக்கு இது தேர்தல் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். நிச்சயமாக அடுத்த தேர்தல் எல்லாம் ஊதான், வாய்ப்பே கிடையாது. சிவகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனம் அந்த ஹோட்டலின் நிறுவன நிறுவன திரு அமைச்சர்களிடம் மத்திய அமைச்சரிடம் கேட்ட கேள்வி ஒன்றும் தவறில்லை. மக்களின் நிலையைத்தான் அவர் கூறினார். ஆனால் அதற்கு அதற்கு போய் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டுமே என்றால் என்னால் அவர் என்ன செய்து கொலையா செய்து விட்டார்? இல்லை கோடி கோடியாக கொள்ளையடித்து விட்டு தலைவராக இருக்கிறாரா? இல்லையே, அவர் உண்மையை கேட்டார், உண்மையை சொன்னார். அதற்கு எதற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் கேட்டிருக்காரு. அப்புறம் பாருங்க, மல்லிகார்ஜுன் முத்துசாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரே பெருந்தன்மையாக மன்னிப்பு கேட்டிருந்தாலும் அதை படமெடு படமெடுத்து வெளியிட்டதன் நோக்கம் என்ன வானதி? கோயம்புத்தூரை ஒட்டுமொத்தமாக கேவலப்படுத்துகிறோம் என்ற எண்ணம் ஸ்ரீனிவாசுக்கு இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். உங்களுக்கும் பாஜகவுக்கும் ஏன் இல்லை? உடனிருந்த நீங்கள் தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். கோயம்புத்தூர் உங்களுக்கும் பாஜக நிச்சயம் நல்ல பாடம் புகட்டும், காத்திருங்கள். சிறப்பாக சொல்லியிருக்காரு. அப்புறம் பாருங்க, கலையெழில், என்ன கூந்தலுக்கு மக்களை சந்திக்க வேண்டும்? தன் பிரச்சனை மரியாதையாக சொல்லியதற்கு ஒரு மன்னிப்பு என்றால் இது ஜனநாயக நாடுதானா இல்லை வேற எதுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. ஏபிஎஸ் சவுந்தரராஜன், மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு அவர் என்ன பேசினார்? மக்கள் ஆட்சியில் மக்கள் அமைச்சரிடம் கேள்வி கேட்டது தவறு என்று சொன்னால் அது மக்களாட்சி நடக்கவில்லை, மன்னர் ஆட்சியாக நடக்கிறது. திருமதி வானதி சீனிவாசன் போட்டிருக்கும் இப்பதிவு மிகவும் வருந்தத்தக்கது. சின்னதுரை கோபிநாதன், அவர் நகைச்சுவையாக பேசினார். அவர் வார்த்தைகளில் யார் மனதையும் புண்படுத்தவில்லை. அவராகவே முன்வந்து மன்னிப்பு கேட்டதை வீடியோ போட்டோ எடுத்து ஊடகங்களில் பதிவிட வேண்டுமா? அது அவருக்கு மட்டுமல்ல, தமிழர் அனைவருக்கும் அவமானம். எத்தனை விகாரமான மனம் படைத்தவர்கள் நீங்கள். அதனால்தான் தமிழ்நாட்டில் உங்கள் கட்சி வளரவில்லை, இனி மேலும் வளர முடியாது. சின்னதுரை கோபிநாதன் சொல்லியிருக்காரு. கோவை நிலவன், கோவையை சார்ந்த தொழில் மட்டுமல்ல, நாட்டில் பெரும்பான்மை தொழிலதிபர்கள் மிகவும் மனக்கஷ்டத்தில் இருக்கின்றனர். அவர்களுக்கு ஆளும் கட்சியை எதிர்த்தோ அல்லது அவர்களுடைய பொருளாதார திட்டத்தை எதிர்த்து பேசுவதற்கு பெரிய தயக்கம் இருக்கிறது. காரணம், தொடர்ந்து அவர்கள் தங்கள் நிறுவனத்தை இயக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டுமே இருப்பதினால் அதிகார வர்க்கத்தை எதிர்க்கிற போது துறை ரீதியான நெருக்கடிகளை சந்திக்க நேரும் என்கிற அச்சமும் தான் பெரும்பான்மை மக்களை அமைதியில் ஆழ்த்துகிறது. ஆனாலும் யதார்த்தத்தை உள்ளத்தில் உள்ளதை அவ்வப்போது வெளிக்கொண்டு வந்துவிடும். அதனுடைய ஒரு சிறு உதாரணம் தான் அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனர் தன் கருத்தை பதிவு செய்தது. இதில் தவறு எதுவும் இல்லாவிட்டாலும் ஊமக்குத்து என என்று சொல்வார்களே, அதுபோல அவர் கருத்தை மிக சரியாக கூறியிருக்கிறார். மன்னிப்பு நாடகம் ஒரு மாபெரும் அரசியல். நன்றி. அப்புறம் பாருங்க, மாயாண்டி அமுதன், அவர் மன்னிப்பு கேட்டுவிட்டார் என்பதாலேயே அவரது பேச்சில் உண்மை இல்லை என்று ஆகிவிடாது. அவர் மன்னிப்பு கேட்டாரா அல்லது கேட்க வைக்கப்பட்டாரா என்பது அனைவராலும் யூகிக்கக்கூடிய ஒன்றுதான்.